நாம் தேவனுக்குள் பலப்படும்படி, பரிசுத்த ஆவியானவரின் கரங்கள்ல நாம் பலப்படும்படி கடந்து வந்திருக்கிறோம். இந்த மாலை பொழுதுல தேவ சமூகத்துல நம்மை தேவனுக்குள்ள உருவாக்கி கொள்ளும்படி கடந்து வந்திருக்கிறோம். நம்மை தேவ சமூகத்துல நம்மை ஒருவரை ஒருவர் தாழ்த்தி தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்து நம்மை உருவாக்கி கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஜெபம் இருக்கும், எல்லாருடைய வாழ்க்கையிலும் சபையோடு இணைந்து சபையை வேத வசனத்தோடு கூட கர்த்தரை ஆராதிப்பது உண்டு. ஆனால் தேவ வசனத்தின்படி சத்தியத்தின்படி தன்னை தேவனுக்குள்ள அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து தேவ வசனத்துக்குள்ள தேவ அபிஷேகத்துக்குள்ள நாம் வளர்வதற்கு ஆயத்தப்பட தேவ சமூகத்தில் கடந்து வரும் பாருங்க. இது ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட், வரம் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கிருபையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆமா இல்லையா? நாம் விசேஷித்தமானவர்கள், நாம் பாக்கியம் உள்ளவர்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஆத்மாவில பலனடைவதற்காக கடந்து வந்திருக்கிறோமே, எது ஆத்ம பலத்தை நமக்கு கொடுக்க முடியும்? ஆவிக்குரிய பலத்தை பெற்றுக் கொள்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகாரத்தினால் இந்த பலன் உண்டாகுமா? அது மாம்சத்திற்கு ஏற்ற பலன். அந்த மாம்சத்திற்கு பலன் உண்டாகுவதற்கு நாம் அநேக விதமான இந்த ஆகாரத்தை எடுத்துக்கொண்டால் இதனால் நமக்கு ஒரு பலன் உண்டாகும். இந்த ஜூஸ் பயன்படுத்தினால் நமக்கு இந்த எனர்ஜி கிடைக்கும், இந்த பலன் நமக்கு உண்டாகும் சொல்லி பல வகை நம்ம பல வகைகளாக பிரித்து பார்க்கலாம். அநேக பலன் கொள்ளக்கூடிய ஆகாரங்கள் நம்முடைய வாழ்க்கையில உண்டு. அதை நாம் தேர்ந்தெடுப்போம். அது சரீரத்திற்கு ஏற்ற பலத்தை கொண்டு பண்ணும். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில, கிறிஸ்தவ வாழ்க்கையில கர்த்தருடைய பிள்ளைகளாய் வாழ்வதற்கு ஆவிக்குரிய பலன், அதுதான் ஆத்மாவில உருவாகக்கூடிய பலன். அது எதனால் உண்டாகும்? வாசித்து பாருங்க. 1 தீமோத்தேயுவின் புத்தகத்துல, சாரி, 1 தீமோத்தேயு அங்க போன அதுல போன கொஞ்சம் காலம் கடந்து போகும். கலாத்தியர் புத்தகத்துக்கு வாங்க. கலாத்தியர் புத்தகத்துல 5ஆம் அதிகாரத்துல வாசிக்கப்பட்ட அந்த இறுதி பகுதியை நாம் எடுத்துக்கொள்ளுவோம்.
25வது வசனத்தை நாம் வாசிப்போம். கலாத்தியர் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 25வது வசனத்தை நாம் வாசிப்போம். நாம் ஆவியினாலே பிழைத்திருந்தால் ஆவிக்கேற்றபடி நடக்கவும் கடவோம். வீண் புகழ்ச்சி விரும்பாமலும் ஒருவரை ஒருவர் கோபம் ஊட்டாமலும் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமலும் இருக்கிறவர்களே ஆவியில பலன் கொண்டவர்கள். அல்லேலூயா. ஆவியினால பிழைத்திருக்கிறவர்கள், தேவ வசனத்துக்குள் பிழைத்திருக்கிறவர்கள், தேவனுடைய இருதயத்தின் விருப்பப்படி இருக்கிறவர்கள், ஆவிக்கேற்றபடி நடக்கக்கூடிய சத்தியத்தை அறிந்தவர்கள். அவர்களுக்குள்ள என்ன இருக்காது? வீண் புகழ்ச்சி இருக்காது, அப்படியான ஆடம்பரம் இருக்காது, அமைதல் இருக்கும். பிரதான ஆசைகள், பேராசைகள், ஆசைகள் இருக்காத பேராசைகள் இருக்கக்கூடாது. இந்த வீண் புகழ்ச்சி இருப்பாருங்க, அந்த வீண் புகழ்ச்சி அநேகருடைய வாழ்க்கையை சீர்கெடுத்து விடும். மற்றவர்களை போல நம்ம இருக்கணும், அவர்களை போல இருக்கணும், அப்படி அவர்களை போல வீடுகளை கட்டணும், அவர்களை போல நம்ம வாகனத்தை வாங்கணும், அவர்களை போல இருக்கணும்னு சொல்லி சபையில கூட அநேக பொருட்கள் வாங்கணும்னு எனக்கு ஆசைதான். ஒரு நாள் ஏதாவது ஒண்ணு திங்க் பண்ணி யோசிச்சுட்டே இருப்பேன். சபைக்கு உண்டான பொருட்கள் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறது. நாம் பாக்கியம் பெற்றவர்கள். அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் நம்முடைய சபை கொடுத்திருக்கிறார். அநேக பொருளாதாரத்தினால கர்த்தர் நம்முடைய சபையை நிறைத்திருக்கிறார். இன்றைக்கும் நான் அதை இரு தேவ சமூகத்துல சந்தோஷப்பட்டு சொல்ல முடியும். என்னால் முடிந்த காரியத்தை ஆலயத்திற்கு ஏதாவது ஒன்று சுதந்திரத்துக் கொண்டே இருப்பேன், வாங்கிக்கிட்டே இருப்பேன். அதை பயன்படுத்த கர்த்தருடைய வசனத்திற்குள்ள கர்த்தருடைய ஆலயத்தில் பயன்படுத்த அது மிகப்பெரிய ஆசை எனக்கு. அதை விட ஒரு பெரிய எனக்கு சேமிப்பு, அதை விட பெரிய ஆசை எனக்கு வேற கிடையாது கர்த்தருடைய ஆலயத்திற்கென்று. ஏன்னா தாவீது கர்த்தருடைய ஆலயத்திற்கு அவ்வளவு பிரயாசப்பட்டு சேர்த்து வைத்தவர்கள் அத்தனையும் தனக்கு உண்டானது அத்தனையும் கர்த்தருடைய ஆலயத்திற்கென்று ஒப்பு கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். அதனால்தான் தாவீது குறித்து வேதத்துல அநேக காரியங்கள், பெருமையான காரியங்கள் நாம் பேச முடிகிறது. ஆலயத்திற்காக எப்படி, ஆலயத்திற்காக எதை கொடுக்க வேண்டும், எப்படி சேகரிக்க வேண்டும் என்று சொல்லி தாவீதுடைய வாழ்க்கையை நமக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கிறார். அதே போல நம்முடைய சபையை குறித்த காரியங்கள்ல அவ்வளவு நான் பெருமிதப்பட்டு அதை நான் சந்தோஷமா அதை செயல்படுத்துவேன். அப்ப இது என்னன்னா, உலகத்தின் காரியத்திற்காக அல்ல, தேவனுடைய காரியத்திற்காக. தேவனுடைய ஊழியத்தில் இது இருக்கணும், தேவனுடைய ஆலயத்தில் இது இருக்கணும், இது கர்த்தருக்காக பயன்படணும். அநேக காரியங்கள். அது உலகத்துக்குரிய காரியங்கள் வீண் புகழ்ச்சியை வறுமை கொண்டு வந்துடும். ஆவிக்கேற்றவர்கள் வீண் புகழ்ச்சியை விரும்ப மாட்டார்கள். ஆமென் சொல்லுங்க. என் பேரை சொல்லல, என்ன முன்னாடி வைக்கல, நான் இவ்வளவு கொடுத்தேன், நான் இவ்வளவு பண்ணேன், இது இருதயத்துல தோன்றினாவே அது வீண் புகழ்ச்சி தான். இருதயத்துல அது உணர்ந்தாவே அது வீண் புகழ்ச்சி தான்.
கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்ம எவ்வளவு காரியங்களை கர்த்தருடைய ஆலயத்திற்காக பிரயாசப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அநேக பிள்ளைகள் உழைத்தது உண்டு, கொடுத்தது உண்டு, செபித்தது உண்டு, அதற்காக பிரயாசப்பட்டது உண்டு. ஆனால் நான் இதை செய்தேன், நான் இதை கொடுத்தேன், என்னுடைய பெயர் முன் வரவில்லை அப்படின்னு நினைச்சிட்டாலுமே அது வீண் புகழ்ச்சி. அது ஆவிக்கேற்றவர்கள் அந்த வீண் புகழ்ச்சி விரும்பாமல் இருக்க வேண்டும். அடுத்த வசனம் சொல்லுது, அடுத்த வார்த்தை, ஒருவரை ஒருவர் என்ன செய்யக்கூடாதா சொல்லுங்க. ஒருவருக்கு ஒருவர் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஒருவருக்கு ஒருவர். இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க பேசுறது எங்களுக்கு கோபம் தான் வருது. ரூத் சிரிக்கிறாங்க பாருங்க. நீங்க பேசுறது எனக்கு கோபமா தான் இருக்குது. என்னதான் சொல்றீங்களோ, உங்களுக்கு தான் சொல்றீங்களோ? உண்மையா சொல்றேன், அவனுடைய சன்னிதானத்துல சொல்லுகிறேன். அப்படின்னா அதை நான் அந்த வார்த்தைகளை பயன்படுத்தவும் மாட்டேன். கர்த்தரினுடைய ஞானத்திற்கு ஏற்றபடி கர்த்தர் வார்த்தையை நான் போதிப்பதுதான் நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன் தவிர, கர்த்தர் தான் நம்ம நடத்தி கொண்டு இருக்கிறார். ஆக என்ன பாருங்க, ஒருவருக்கு ஒரு என்ன செய்யக்கூடாதோ கோபம் மூட்டாமல் இருக்கிறவர்கள் ஆவிக்கேற்றவர்கள். அடுத்தது சொல்லுகிறது, ஒருவர் மேல் ஒருவர். அப்படியா? உண்மையாவா? பொறாமை இல்லையா? நான் பாரு எப்படி எப்படி இருக்க பாரு, நான் எப்படி இருக்கிற மத்தியா. இந்த அந்த மற்றவர்களை குறித்து இன்னொரு காரியம், மற்றவர்கள் இப்படி இருக்கிறார்களே என்று சொல்லி என்ன பண்ணக்கூடாது, அகந்தையாக பேசிவிடக்கூடாது. ஒண்ணும் இல்லாதது என்ன ஆட்டம் ஆடுறது பத்தியா, அதுதான் பொறாமை. அது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட செல்வங்கள், அதற்கு அவர்களுக்கு என்று கொடுக்கப்பட்ட பொருளாதாரங்கள், அது கர்த்தருக்கு அவர்களுக்கு என்று கொடுக்கப்பட்டவைகள். அதை குறித்து நாம் சந்தோஷப்படுறோம். ஆண்டவரே, அவரை சுகமா நீங்க வச்சிருக்கீங்களே, அவங்க தேவைகளை கர்த்தர் சந்திச்சீங்கட்டு கர்த்தருக்குள்ள நம்ம கர்த்தருக்கு நன்றி சொல்லணும். பெற்றுக்கொண்டவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் நன்றி சொல்றவர்களையோ பார்க்க நாம் கர்த்தருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். அல்லேலூயா. ஒரு பொருளை வாங்கி இருக்கிறாங்களா? நான் பல இடங்களில் போய்கிட்டு இருப்பேன். அநேக திருச்சபைகள் வழியில் இருக்கும். அந்த திருச்சபையில பார்க்கும்போது ஆண்டவரே அந்த ஆலயத்தை கட்டுவதற்கு ஆண்டவர் நன்றி உதவி செஞ்சீங்களே, அது எப்படி கட்டினா நமக்கு தெரியாது. ஆனால் அங்க ஒரு சபையாக நிற்பதற்கு கர்த்தர் என்ன பண்ணியிருக்காரு, உதவி செய்திருக்கிறார். சபை பிள்ளைங்க நன்றி சொல்றாங்க இல்லையோ, அதை பார்க்கும்போது நீங்களும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். இப்படி இருக்கிறாங்களே அப்படி இருக்கிறாங்க சொல்லக்கூடாது. நம்முடைய சபை இப்படி இருக்கு, நான் கட்டல, ஆனா அவங்க மாடி மாடியே கட்டிட்டு இல்ல. கர்த்தர் நமக்கு அழகான சபை கொடுத்திருக்கிறாரு. அப்படி இருக்க பார்க்கிற அத்தனை சபைகளுக்காக நாம் என்ன சொல்ல, கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். ஒருத்தர் வீடு கட்டுறாங்களா, அவர்களுக்காக ஆண்டவர் நாம் நன்றி சொல்லணும். அவங்க மறந்துடுவாங்க, நாம் அவர்களுக்காக தேவ சமூகத்தில் நன்றி சொல்லணும். அந்த எண்ணம் இருந்திருக்கா பொறாமைக்கும் நமக்கும் விரோதம் உண்டாயிரும். பொறாமை என்ற எண்ணம் நம்முடைய இருதயத்துல டச் பண்ணாது. அல்லேலூயா சொல்லுவேன். அல்லேலூயா. வாசித்து பாருங்க, பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்துல வேகமாக பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் ஆதலால், முதல் வசனம் சொல்லுது, ஆதலால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும் அன்பினாலே யாதொரு தேறுதலும் ஆவியின் யாதொரு ஐக்கியமும் யாதொரு உருக்கமான பற்றும் இரக்கங்கள் உண்டானால் நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பு உள்ளவர்களுமாய் இருந்து இசைந்து ஆத்துமாக்களுக்கு ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். அல்லேலூயா. பவுலுடைய பிரதான ஒரு ஏக்கம் என்னக்கா, நாம் எல்லாவற்றும் எல்லாருக்குள்ளும் நாம் ஏக சிந்தை உள்ளவர்களாய் கிறிஸ்து இயேசுவின் சிந்தையுள்ள அன்புள்ளவர்களாய் இருந்து ஒருவரை ஒருவர் நாம் இணைந்து சிந்தித்து கர்த்தருடைய இறுதி, அது பவுலுடைய சந்தோஷம் அப்படின்னா மற்றவர்களை பார்த்து பொறாமை கொள்ளாதீங்க. நான் கர்த்தருக்குள்ள அவர்களுக்காக எவ்வளவு சந்தோஷப்படுறோம் அதே போல ஏக சிந்தை உள்ளவர்களாய் இருங்க. மூன்றாவது வசனம் சொல்லுது, ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவருக்கொருவர் தங்கள் மேன்மையுள்ளவர்களாக எண்ண கடவர்கள். அல்லேலூயா சொல்லுமே. இந்த வசனத்துடைய இறுதி அழகா சொல்லுது, நாம் பார்க்கிற ஒவ்வொருவரும் நம்மை விட மேலானவர்கள், நம்மை விட விசுவாசம் உள்ளவர்கள், நம்மை விட பரிசுத்தம் உள்ளவர்கள், நம்மை விட தேவ அன்பு நிறைந்தவர்கள் என்று நாம் எண்ண கடவோம். என்னை விட அவங்க பாக்கியம் உள்ளவர்கள்ப்பா. ஆமா, அந்த எண்ணம் நமக்கு இருக்குமா? சபைக்கு 10 பேர் வரணும், அந்த 10 பேரும் ஒருவருக்கு ஒரு இதை செய்யணும். டேஸ் தான் கம்ப்யூட்டர் பத்தி பேசுறோம். லேஸ் என்ன பண்ணணும்னாக்கா, சபைக்கு வருகிற பின்னாடி யாரு? சியோன் லேடி டேசி, அப்படியே சியோனை கொஞ்சம் பாரு. என்னை விட அங்க கைப்பிடிச்ச பின்னாடி என்னை விட பரிசுத்தமான பிள்ளை சொன்னியா இல்லையா? என்னை விட சொல் முறையா என்னை விட லிலி ஹேலன் கை பிடிச்சுக்க, கையை பிடிச்சுக்க. என்னை விட பாக்கியமான பிள்ளை. ஐயோ அழுதுருப்பாரு. அல்லேலூயா. வருகிற தேவ பிள்ளைகள் ஒருவர் ஒருவர் பார்க்கும்போது கனத்தோடு பார்க்கணும். அவங்க முன்னாடி இருக்கிறாங்க, பாசம் அவங்க தான் பேசுறாங்க.
இந்த நோக்கம் நமக்கு இருக்கக்கூடாது. வருகிற அத்தனை பேர் கனமுள்ளவர்கள். வருகிற ஒருவரையுமே நம்ம ஒரு தாழ்மையாக எண்ணக்கூடாது. ஏக சிந்தையாய் தேவ அன்பில் நிறைந்தவர்களாய் ஒன்றிலும் வார்த்தையினாலாவது பொறாமையினாலும் வீண் புகழ்ச்சியினாலும் தோன்றாமல் என்னிலும் மேலானவர்கள் என்று நாம் கருத வேண்டும். நம்ம அதை செய்யறது கிடையாது. என்னை விட பெரிய ஆளு சபையில கிடையாது. நான் தான் சீனியர், நான் தான் மொத ஆளு, நான் தான் பின்னாளு, நான் தான் அதிகமாக கொடுப்பேன், இப்படிதான் நம்ம எண்ணிக்கொண்டிருக்கோம். ஆகையினால்தான் ஆவிக்கு ஏற்றபடி நம்ம வளருவதற்கு அது தடையாக இருக்கிற அந்த சிந்தைகள். அந்த சிந்தையை நாம் முதல்ல மாற்றணும். இவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, அவங்க சரியில்லைன்றதை விட நீ சரியாயிரு. ஆமா இல்லையா? ஆமா. நாம் கர்த்தருக்குள்ள வருகிற தேவ பிள்ளைகளை பார்த்து அவர்கள் பார்க்கும்போதுதான் என்னை விட, நம்மை விட, ஏன் என்னை விட நாம் பார்க்கிற தேவ பிள்ளைகள் கனமுள்ளவர்கள் என்று நாம் சொல்ல வேண்டும், உண்மையுள்ளவர்கள் என்று சொல்ல வேண்டும். அது ஏக சிந்தையோடு நாம் நினைக்கும் பொழுது தேவன் அதனால் மகிமைப்படுவார். ஆமென். அப்படி என்ன இருந்ததுனாக்கா நமக்குள்ள என்ன இருக்காது? கோபம் இருக்காது, பொறாமைகள் இருக்காது, எரிச்சல் இருக்காது. அங்கே தேவ அன்பு உருவாக்கப்படும். கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோம். அல்லேலூயா. யாக்கோபுல 3ஆம் அதிகாரத்துக்கு வாங்க, பேருமாங்க. யாக்கோபுல 3ஆம் அதிகாரம், 3ஆம் அதிகாரம் 14, 15, 16. யாக்கோபு 3ஆம் அதிகாரம் 15வது வசனம் சொல்லுது, இப்படிப்பட்ட ஞானம், எப்படிப்பட்ட ஞானம்? ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுகிற ஞானம் பரத்திலிருந்து இறங்கி வருகிற ஞானமாயிராமல் லௌகீக சம்மந்தமானதும் ஜென்ம சுபாவத்துக்குரியதுமாய் பேய்த்தனத்துக்கு அடுத்ததுமாய் இருக்கிறது. இந்த ஞானம் கர்த்தரிடத்துல தான் வரணும். ஆனா அந்த சிந்தை நமக்குள்ள இல்லாதனால, காட்டு மிராண்டித்தனமா நம்ம எண்ணுவதனால நமக்குள்ள என்ன இருக்கிறது? விசுவாசம் இருக்கிறதுல. அந்த விசுவாசம் அநேக விசுவாசிகளுக்கு இடையூறாய் மாறுகிறது. 15வது வசனம் சொல்லுது, 16, வைராக்கியமும் விரோதமும் எங்க உண்டோ அங்கே கலகமும் சகல துர்ச்செய்கைகளும் இருக்கும். ஆமா, வைராக்கியம் பாராட்டும். எதுல வைராக்கியம் பாராட்டணும்? கர்த்தருடைய வசனத்துக்காக வைராக்கியம் பாராட்டணும். ஆவிக்கேற்றபடி வளர்வதற்கு வைராக்கியம் பாராட்டணும். ஆனால் நாம் அப்படி வைராக்கியம் பாராட்டணும். நாம் என்ன, எல்லாரோட நான் தான் பெரிய ஆளு, நான் தான் மூத்தாள், நான் தான் அந்த சிந்தனை நமக்குள்ள இருக்குது. அங்கனே இருக்கும் கலகம் இருக்கும், சண்டை இருக்கும், பொறாமை இருக்கும், போட்டி இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா இல்லையா? இது ஆவிக்கேற்றபடி நடக்க வைக்குமா? இது ஆவிக்கேற்றபடி வளர வைக்குமா? ஆத்மாவை பலன் கொள்ள முடியுமா? முடியாது. ஏன்னா அங்க வைராக்கியம் இருக்கிறது. வீண் வைராக்கியம். என்னை விட பெரிய ஆள் யாரும் கிடையாது, நான் தான். அங்கே பிரச்சனையும் தான் இருக்கும். அடுத்த வசனம் சொல்லுது, பரத்திலிருந்து வருகிற ஞானமோ முதலாவது, வாசிங்க,
சுத்தமுள்ளதாயும்
அந்த தேவனிடத்திலிருந்து வருகிற ஞானமோ சுத்தமுள்ளதாயும் பின்பு சமாதானமும் சாந்தமும் இணக்கமும் உள்ளதாயும் இரக்கத்தாலும் நற்கனிகளாலும் நிறைந்ததாயும் பட்சபாதம் இல்லாததாயும் மாயம் மற்றதுமாயிருக்கும்.
பின்பு சாந்தமும் நற்கனிகளும் நிறைந்ததாயும்
அல்லேலூயா. சொல்லுவோம், கைகளை தட்டி அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த பரத்திலிருந்து வருகிற அந்த ஞானத்தை நாம் அறிந்து கொள்வோமானால் நம்முடைய வாழ்க்கையில சுத்தமுள்ளவர்களாயும் சமாதானமும் சாந்தமும் நல் உறவும் இரக்கம் நற்கனி தேவனுடைய ஒரு நிறைந்ததுமாக பட்சபாதம் இல்லாதான அது மாயம் மாற்றமாய் இருக்கும் உண்மையுள்ளவர்களாய் தெய்வ சந்ததிகளாய் அங்கே தெய்வ சபை வளர ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட இடத்துல சமாதானமும் சந்தோஷமும் கர்த்தரால் அனுப்பப்படுகிற தெய்வ சமாதானம் கூட இருக்கும். ஆமென், அல்லேலூயா. உங்க கூடாரத்துல தேவ தூதர்கள் இருக்கிறார்கள் என்று அறிந்து கொள்வதற்கு சில ஆலோசனை உங்களுக்கு சொல்லுகிறேன். யார் யார் வீட்டுல தேவ தூதர்கள் இருக்கிறாங்க? அப்படியா? தேவதூதரா எங்க வீட்லயா? உங்க வீட்டிலே தேவதூதர்கள் இருக்கிறார்கள். உங்களுக்கு ஊராரத்தில் தேவதூதர்கள் இருக்கிறார்கள். நான் கேட்கிற கேள்விக்கு மாத்திரம், உங்க வீட்டுல கோபப்படாம இருக்கீங்களா? சொல்லு, கோபப்படாம இருக்கீங்களா? கோபப்படாம இருக்கீங்களா இல்லையா? எஸ் சார், டக்குன்னு முடிக்கிறேன், சீக்கிரம் டைம் இல்லை. கோபப்படுறீங்களா? கோபப்படுறீங்க, தேவதூதர் இல்ல. சண்டை போடுறீங்களா? சண்டை போடுறீங்களா? வீட்டுல சண்டை போடுறீங்களா? அடிச்சுக்கிறீங்களா? கடிச்சுக்கிறீங்களா? சொல்லுங்க, சண்டை போடுறீங்களா? தேவதூதர் இல்ல. எங்க சமாதானம், சந்தோஷம், இரக்கம், ஜெபாவி ஏக சிந்தை இருக்கோ அந்த இடத்துல தேவதூதர்கள் இருக்கிறார்கள். அந்த வீடு தேவதூதர்களுடைய பிரசன்னத்தால் நிரப்பப்படும். அந்த தேவதூதர்கள் உங்களுக்குள்ள கிரியை செய்து கொண்டிருப்பார்கள். நீங்கள் எண்ணுவதற்கு நினைச்சு பார்த்திருப்பீங்க, இது முடியுமா? ஆனா ஈஸியா முடிஞ்சிட்டு இருக்கோம். அந்த தேவதூதர்கள் உங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆமா, இந்த வேலை எப்படி முடியுமோ, இது எப்படி எண்ணிக்கொண்டிருந்திருப்பீங்க. ஆனா அந்த இடத்துல எளிதா முடிச்சுட்டு என்னப்பா இந்த வேலை செய்ய முடிஞ்சிருச்சு. அங்க தேவதூதர்கள் உங்களுக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கூடார தேவதூதரால பிரசனத்துல அங்க நிரப்பப்பட்டு கொண்டு இருக்கிறார். பரத்திலிருந்து அனுப்பப்பட்ட தேவதூதர்கள் உதவி செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால உங்கள் கூடாரங்கள் அமைதியுள்ளதாக இருக்கிறது, சாந்தமுள்ளதாக இருக்கிறது. அதனால தெய்வ பிள்ளைகளாக தெய்வ வசனத்துல நாம் வாழ்கிற தெய்வ பிள்ளைகளாக கர்த்தர் நம்மை நடத்த வேண்டாம். ஆமா, ஏக சிந்தையா இருங்க, அன்புள்ளவர்களா இருங்க, மனத்தாழ்மையோடு இருங்க. அந்த இடத்துல தேவ சமாதானம் மாத்திரமல்ல, ஆவிக்கு ஏற்ற நற்கிரியைகள் உங்களுக்கு உண்டாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் சமாதானமாய் மற்றவர்களுக்கு நாம் முன்பதாக நம்மை விட மேலானவர்கள் என்று நாம் எண்ண வேண்டும். நம்மை விட என்ன? என்னை விட, இந்த விக்டரை விட எலிசபெத்து கோபமே வராது, நல்ல பிள்ளைன்னு சொல்லணும். அல்லேலூயா சொல்லுவேன். அல்லேலூயா. அம்மா அடிச்சிருவோமா? அம்மா அடிச்சிருவோமா? அவ்வளவுதான் அம்மா சொல்றோமா, அடிச்சிருவோமா? அல்லேலூயா. அடிச்சிருவியா? அல்லேலூயா. நான் என்னை விட இந்த பிள்ளை மேலான நல்ல பிள்ளை, நம்மளை விட அன்பான பிள்ளை, நம்மளோட ஜெப வாழ்க்கையில மேலான பிள்ளை, நல்லா ஜெபிக்க கொடுப்பேன், என்னை விட நல்லா ஜெபிக்கிற பிள்ளை, என்னை விட நல்லா வேதத்தை வாசிக்கிற பிள்ளை, அப்படி கனமுள்ளவர்களாய் ஒருவர் ஒருவர் நாம் பார்க்க வேண்டும். ஆமென். முழங்கால் படியிடுவோம். அல்லேலூயா. ஆவி ஏற்ற நற்கிரியைகள் உண்டாகும்படியாக ஆத்துமாவிலே எங்களுக்கு பலன் தாருமப்பா. ஆவிக்கு ஏற்றபடி நடக்கபடி ஆத்துமாவிலே எங்களுக்கு பலன் தாரும் ஆண்டவரே. அதற்காகவே ஆயத்த ஜெபத்தில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாலை நேரத்துல எங்களை உருவாக்கும்படி தேவ கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோமே. எங்களை பக்குவப்படுத்துகிற கர்த்தர் உம்முடைய வசனத்தை அனுப்பி எங்களை ஆண்டவரே உங்களுடைய கரத்தினால் உருவாக்கப்படும்படியாக எங்களை அர்ப்பணிக்கிறோப்பா. எங்களை உருவாக்குகிற கர்த்தர், எங்களை உருவாக்குகிற கர்த்தர், நான் சமாதானமும் மகிழ்ச்சி உண்டாக்கும்படியாய் கர்த்தருடைய ஆவியானவர் கரங்களை எங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறோமே. எங்கள் ஒவ்வொரு தொழுகிறாக வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஆண்டவரே ஆவிக்கு ஏற்ற சிந்தை உள்ளவர்களாய், ஆத்மாவிலே தேவ பிரசன்னத்தின் மேல் தாகம் உள்ளவர்களாய், வேத வசனத்திற்காக காத்திருக்கிறவர்களாய், ஆவிக்கு ஏற்ற பலனை பெற்றுக்கொள்ள தாகம் உள்ளவர்களாய் ஜீவிக்க ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் தேவ அபிஷேகம் கடந்து வருவதாக. நாளை இந்த ஓய்வு நாளில தடையிராதபடி சுதந்திரமாய் விடுதலையோடு பிள்ளைகள் குடும்பம் குடும்பமாய் ஆலயத்தில் கலந்து கொண்டு உங்களுடைய பிரசன்னத்தை ஆவிக்கேற்ற வாழ்க்கையை நடந்து கொள்வதற்கு ஆண்டவரே பரிசுத்த ஒருவர் ஆலயத்துடைய அபிஷேகத்தின் ஆசீர்வாதத்தை இழந்து போகாதபடிக்கு தடைகள் ஒன்றும் ஏற்படக்கூடாது. ஒவ்வொரு பிள்ளைகள் தேவனுடைய ஆலயத்தில் வந்து நிற்கத்தக்கதாக, அவருடைய கால்கள் நிற்கத்தக்கதாக, முழங்கால் முடங்கத்தக்கதாக, ஆத்மாவின் தாகம் உண்டாக்கத்தக்கதாக. அல்லேலூயா. ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த மாலை வேளையில அபிஷேகிப்பீராக. நாளை தினத்துடைய ஆலயத்தில் வந்து நிற்பதற்கு முன்குறிப்பீராக. ஒவ்வொரு சபை பிள்ளைகள் ஒவ்வொரு நினைவு கூறுகிறோம். கடந்து தெய்வ பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி. ஒவ்வொரு நாமத்தில் வாழ்த்துகிறப்பா. ஒவ்வொரு ஆசீர்வதிக்கிறேன். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.